நண்பர்களே, ஒரு எழுத்தாளர் எப்போதுமே எந்த மொழியில் எழுதினாலும் அவர் மொத்த உலகிற்கும் எழுதுபவராகத்தான் நமக்கு தமிழ் நவீன தமிழ் இலக்கியம் கற்றுக் கொடுத்திருக்கிறது. எந்த மொழியில் இருப்பவர்களும் தமிழில் வந்து தமிழின் எழுத்தாளராக ஆகிவிடும் வித்தை நம்ம மொழிக்கு எப்போதும் உண்டு. தமிழில் அதை உருவாக்கி தரக்கூடிய படைப்பாளிகளில் அம்மன் நெசவு முதலிய படைப்புக்குள் வரும்போது ஒரு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவினுடைய பண்பாட்டிலிருந்து தனது நாவல் களத்தை தேர்ந்தெடுத்து கொள்ளும் எழுத்தாளர் நம் அன்பிற்குரிய திரு எம்.கோபாலகிருஷ்ணன் அவர்கள். அதே நேரம் அவருக்கு இன்னொன்று உண்டு உண்டு வழக்கமாக என்னுடைய நண்பர் ஒருவருக்கு ஒரு வழக்கம் உண்டு, கை கடிகாரங்களை சேர்த்து வைப்பது. எந்த ஊரின் எங்கு சென்றாலும் அவர் அந்த இடத்தின் சிறப்பாக ஒரு கை கடிகாரத்தை வாங்கி கொண்டு வந்து சேர்த்து விடுவார். அதை போல எந்த மொழியில் கவிதை இருந்தாலும் அதை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்து விடும் ஒரு பழக்கம் திரு எம்.கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு உண்டு. தமிழில் குறைவாக தமிழுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட கொண்டு வரப்பட்ட கவிதைகளில் ஹிந்தி கவிதைகள், அதனை நவீன தமிழ் இலக்கியத்திற்குள் ஒரு கொண்டு வந்து சேர்த்தவர் திரு எம்.கோபாலகிருஷ்ணன் அவர்கள். மொழிபெயர்ப்பிலிருந்து நாவலிலிருந்து அனைத்தையும் கொண்டு வந்தவர். எப்படி ஒரு ஒரு நுண் வரலாறை எழுத முடிந்ததோ அதுபோலவே இங்கிருந்து நகன்று மைய இந்தியாவிற்கு சென்று அங்கிருக்கும் ஒரு புலியின் வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு அவரால் வேங்கை வனம் போன்ற நாவல்களை படைக்க முடியும். இப்படி விரிந்து பரந்த வாசிப்பையும் ஒரு பரந்த எழுத்து உலகையும் தனதாக கொண்ட திரு எம்.கோபாலகிருஷ்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு.
விழா மேடையிலும் அரங்கிலும் உள்ள எழுத்தாளர்கள், வாசகர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இது விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டத்தின் பதினைந்தாவது விருது வழங்கும் விழா. திரு முருகன் அவர்களுக்கு, இந்த விருதை பெற்றிருக்கும் முருகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டு இதே மேடையில் யுவன் சந்திரசேகருக்கு விருது வழங்கப்பட்ட போது உரையாற்றினேன். மீண்டும் இங்கு பேசுவதை குறித்த ஒரு சிறிய தயக்கம் இருந்தது. ஆனால் இந்த விருது விழாவுக்கான சிறப்பு விருந்தினர்களை பற்றிய அறிவிப்பு வெளியான போது நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனெனில் இந்தியாவினுடைய முக்கியமான மூன்று எழுத்தாளமைகள் இந்த மேடையில் இருப்பார்கள் என்று என்று அறிவிப்பது, ஒன்று என்னுடைய பெருமதிப்பிற்குரிய சச்சிதானந்தன் அவர்கள், இரண்டாவது திரு விவேக் ஷான்பக் அவர்கள், அடுத்தது jeyamohan அவர்கள். ஸோ இவர்கள் மூன்று பேரும் இருக்கக்கூடிய ஒரு மேடையில் உரையாற்றுவது என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒன்று என்பதால் ஒப்புக்கொண்டேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு காச்சர் கோச்சர் நாவலை தற்செயலாக ஒரு புத்தக கண்காட்சியில் வாங்கினேன். அது விவேக் ஷான்பக்கை வேங்கை சவாரி கதைகளின் மூலமாக அறிந்திருந்தாலும் ஒரு நாவலாசிரியராக அந்த நாவலை தான் முதன் முதலாக நான் வாசித்தேன். கிட்டத்தட்ட என்னை புரட்டி போட்ட ஒரு நாவல். எளிய சாதாரணமாக தொடங்கி நாவல் முடியும் போது ஒரு வாசகனை தலைகீழாக புரட்டக்கூடிய ஒரு எளிமையான விதத்தில் சொல்லப்பட்ட அந்த நாவல் காச்சர் கோச்சர். அந்த நவீன வாழ்வில் நமது குடும்பம் பற்றிய மதிப்பீடுகளை மறுபரிசீலனை செய்யக்கூடிய ஒரு விதத்தில் அது எழுதப்பட்டிருக்கும்.
கட்டாயங்களை விருப்பமாக காட்டிக்கொள்வது குடும்பத்தின் வலிமைகளில் ஒன்று அப்படின்னு அதில் ஒரு வரி இருக்கும், முக்கியமான ஒரு வரி. கட்டாயங்களை விருப்பமாக காட்டிக்கொள்வது குடும்பத்தின் வலிமைகளில் ஒன்று அப்படின்னு. அது மாதிரியான ஒரு நாவலையும் ஷகீனாவின் முத்தம் போன்ற நாவல்களையும் எழுதியிருக்கக்கூடிய எனது மரியாதைக்குரிய விவேக் ஷான்பக் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். சில மாதங்களுக்கு முன்பு பெங்களூர் புக் பிரம்மா விழாவில் சந்தித்த போது jeyamohan இந்த ஆண்டு விஷ்ணுபுர விருது இரா முருகனுக்கு அறிவிக்கப் போகிறோம், திரு சச்சிதானந்த் அவர்களும் கலந்து கொள்ளப் போகிறார் என்று சொன்னார்கள். விவேக் ஷான்பக் இருக்கிறார், இரா முருகன் இருக்கிறார், jeyamohan இருக்கிறார். அந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய ரம்யாவும் நானுமே கூட இங்கே மேடையில் இருக்கிறோம். ஒரு வகையில் இரா முருகனுடைய நாவல்களில் வரு வருவது போல ஒரு ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்திற்கு வந்தது போல இந்த உணர்வு இருக்கிறது. இப்போது தற்செயலாக அவருடைய உடல்நிலை காரணமாக வராமல் இருக்கக்கூடிய சச்சிதானந்த அவர்கள் வராமல் இருப்பது கூட அது மாதிரி ஒரு நிகழ்வு போல எனக்கு தோற்றமளிக்கிறது. இரா முருகன் எழுத தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வருடங்களாக எழுதி வருகிறார். ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூல்கள். அவர் சிவகங்கையைச் சேர்ந்தவர். அவருடைய ஆசிரியர் அன்னம் மீ ராஜேந்திரன் அவர்கள். அவருக்கு பிடித்த கவிஞர் அழ வள்ளியப்பா. அதனால் அவர் கவிதையை எழுதாமல் இருப்பதில் ஆச்சரியமில்லை. அவருடைய கவிதை தகுதிகள், நடையானந்தா கவிதைகள் அப்படி ஒன்று கூட ஒரு தொகுப்பு இருக்குது. அப்புறம் வெண்பாக்கள் ரெண்டு தொகுப்பாக கிடைக்குது. இதுக்கப்புறம் கவிதை எழுதுனது போ கவிதை எழுதுனதோடு சேர்த்து உரைநடை எழுதலாம் அப்படின்னு வரும்போது அவருடைய சிறுகதைகள் அந்த காலத்தில் நான் கணையாழிலையும் சுபமங்களா போன்ற இதழ்களில் படித்த அந்த கதைகள் வாசகர்களை எளிதாக மிக வசீகரமான கதைகளாக அமைந்திருந்தன. இருநூறுக்கும் மேற்பட்ட அவருடைய கதைகள் பத்து தொகுப்புகளுக்கும் மேலாக கிடைக்கின்றன. அவர் ஆயிரத்தி பன்னிரெண்டு நாவல்களை எழுதியிருக்கிறார். கிட்டத்தட்ட அவருடைய முதல் நாவல் மூன்று விரல் கணினி உலகத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு நாவல். இன்று கணினி உலகம் சார்ந்த நாவல்கள் எழுத்து என்பது தமிழில் வந்து ஒரு தனித்துறையாகவே வந்திருக்கிற அளவுக்கு முக்கியமான பல நாவல்கள் அந்த துறை சார்ந்து வெளிவந்திருக்கின்றன. அந்த வரிசையில் எழுதப்பட்ட முதல் நாவல் அப்படிங்கிற பெருமை வந்து அந்த மூன்று நாவல் மூன்று விரல் அப்படிங்கிற நாவலுக்கு இருக்குது. ஆனால் அவருடைய சாதனை என்று குறிப்பிடப்படுவது அரசூர் வம்சம் அந்த தொடர் நாவல். சீக்வல் அப்படிங்கிற நாவல் தொடர் அப்படிங்கிற தமிழில் முதல் முறை முயற்சி அது அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட திண்ணை இணையதழில் அது தொடராக வெளிவந்தது முதல்ல, அதுக்கப்புறம் தான் அது பதிப்பிக்கப்பட்டது.
மாய யதார்த்த பாணியில் இரு குடும்பங்களுடைய கதையை வெவ்வேறு வடிவத்தில் சொல்லப்பட்ட அந்த நாவல். அது நான்கு பகுதிகளை கொண்டது. அதனுடைய இரண்டாவது பகுதி விஸ்வரூபம். கிட்டத்தட்ட அளவில் வந்து அதிக பக்கங்களை கொண்டது. நூற்றி ரெண்டு அத்தியாயங்கள் வெளிவந்ததுன்னு நினைக்கிறேன். அது அதனுடைய அரசர் வம்சத்துடைய இரண்டாவது பாகம். மூன்றாவது பா பாகமாக வெளிவந்தது அச்சுதம் கேசவம். ஒப்பீட்டளவில் கொஞ்சம் சம்பிரதாயமான நாவல் வடிவித்த ஒட்டி எழுதப்பட்ட நாவல்னு சொல்லலாம். அதனுடைய கடைசி பாகம் வந்து வாழ்ந்து போதீரே, இதாவது அந்த சீக்வலினுடைய கடைசி பகுதி. இதே அளவுக்கு முக்கியமான நாவல் மிளகு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிளகு வணிகத்தினுடைய பொருளாதார அரசியலை மிக விரிவாக பேசிய ஒரு நாவல். இதை தவிர இன்னும் சில நாவல்களை அவர் எழுதியிருக்கிறார். அவர் ஒரு நாடக ஆசிரியரும் கூட. சென்னையில் எம்டன் கப்பல் குண்டு வீசிய நூற்றாண்டையொட்டி அவர் சாவடி அப்படின்னு ஒரு நா நாடகத்தை எழுதியிருக்கார். கொத்தவால் சாவடி தான் அதனுடைய களம். அது அரங்கேறிச்சான்னு தெரியல எனக்கு. அதுக்கப்புறம் ஒரு மிக சுவாரஸ்யமான கட்டுரை எழுத்தாளர். அவருடைய கட்டுரைகள் பல இதழ்களிலும் இணைய தளங்களிலும் படித்திருக்கிற நிறைய சுவாரஸ்யமான பல விஷயங்களை குறித்து எழுதப்படக்கூடிய கட்டுரைகள். அது இலக்கியம், சங்கீதம், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி பல தளங்கள் எழுதப்பட்ட கட்டுரைகள். கணினி பயன்பாட்டுக்கு வந்தபோது இந்த இலக்கிய அரட்டைக்காக அல்லது பொதுவான அரட்டைக்காக தொடங்கப்பட்ட குழுமங்கள், அப்படிப்பட்ட அதில் விவாதிக்கப்பட்ட விஷயங்களை ராயர் காஃபி கிளப் அப்படிங்கிற தொ தொகுப்பாக வந்திருக்கு. அதே மாதிரி அவருடைய வலைப்பூவினுடைய பெயர் வந்து வேம்பநாட்டு காயல். அந்த வேம்பநாட்டு காயல் எழுதப்பட்ட கட்டுரைகள், குறிப்புகள் எல்லாமே சேர்ந்து வேம்பநாட்டு காயல் அப்படிங்கிற தொகுப்பாகவும் வந்திருக்கு. இது தவிர டிஜிட்டல் கேன்டீன்கிற மாதிரி கல்கியில் வந்த ஒரு தொடர்னுடைய தொகுப்பாகவும் இருக்குது. இப்படி எழுதிட்டு இருக்கிறவர் வந்து இலக்கியம் இது மட்டுமே எழுதுறது இல்லை, அது தவிர திட்ட மேலாண்மை, மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒரு நூலை எழுதியிருக்காரு. இஸ்லாமிய வங்கியியல் பற்றியும் ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அப்புறம் மொழிபெயர்ப்பை இவர் விட்டு வைக்கலை. ஏன்னா மலையாளம் தெரியுங்கிறதுனால பீரங்கி பாடல்கள் அப்படிங்கிறது என் எஸ் மாதவனுடைய ஒரு நாவலை மொழிபெயர்த்திருக்கார். அப்புறம் அருண் கொலாத்கர் அப்படிங்கிற மராட்டிய கவிஞனுடைய எல்லா கவிதைகளையும் மொழிபெயர்த்திருக்கார். சரி, சிறுகதை, க நாவல், மொழிபெயர்ப்பு, நாடகம் எல்லாம் எழுதிட்டு சினிமாவில் கால் வைக்காமல் இருக்க முடியாது இல்லையா? ரெண்டு படத்துக்கு வசனமும் எழுதியிருக்கார். இப்போ இதிலிருந்து இந்த பட்டியலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இரா.முருகன் தொடர்ந்து எழுதக்கூடிய ஒருவர், தினம் தினம் எழுதக்கூடிய ஒருவர், ஏராளமாக எழுதக்கூடிய ஒருவர். ஆனால் அவர் எழுத வந்த காலம் தமிழில் சிற்றிதழ்கள் வந்து கோலோச்சிய காலம் அப்படின்னு சொல்லலாம். கணையாழி, தீபம் அப்படிங்கிற இரண்டு இதழ்கள் தொடர்ந்து சரியான நேரத்தில் வந்து கொண்டிருந்தாலும் கூட பிற சிற்றிதழ்கள் அற்ப ஆயுசை கொண்டவையாக இருந்தன. ஒரு ஒத்த சிந்தனையுள்ள நண்பர்கள் சேர்ந்து ஒரு இதழ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. ஆர்வம் இருக்கும். முதல் இதழ் வரும், காலாண்டு இதழ்னு அறிவிப்பாங்க. ரெண்டாவது இதழே காலாண்டு இதழாக வராது, அரையாண்டு இதழாவோ ஓராண்டு இதழாவோ ஆகும். என்ன அப்படின்னா அவங்களுடைய பொருளாதார பலம் எது வரைக்கும் அவங்கள அனுமதிக்குதோ அந்த அளவுக்கு அந்த இதழ் வந்து தொடரும். அப்போ அந்த ஆர்வம் ஆசையும் வந்து பொருளாதார பலம் அனுமதிக்கிற வரையில் தான் அந்த சிற்றிதழ் நீடிக்கும். இப்படி தான் இருந்தது. அப்போ ஒரு சிற்றிதழுக்கு ஒரு கதையையோ கவிதையோ அனுப்பிச்சிட்டு அது பிரசுரமாகுங்கிற எந்த உத்தரவாதமும் கிடையாது. ஏன்னா அதுக்கு பதிலெல்லாம் வராது. அப்போ நீங்கள் காத்துட்ருக்கணும். அப்போ அந்த இதழ் வருமா வராதா அப்படின்னு உத்தரவாதம் இல்லாமல் இன்னொரு பத்திரிக்கைக்கு அந்த கதையோ கவிதை கவிதையோ அனுப்ப முடியாது. அது அறம் அல்ல அப்படின்னு நம்பிட்டு இருந்த ஒரு காலம். அப்போ ஒரு வருஷத்தில் இப்படி தடுமாறி தட்டு தடுமாறி ரெண்டு கவிதையோ அல்லது ரெண்டு சிறுகதைகளோ வெளிவந்துட்டால் அதுவே பெரிய உற்சாகத்துக்குரிய ஒரு விஷயம். அதை வச்சு இன்னும் ரெண்டு கதைகள் எழுதுறது, இன்னும் ரெண்டு பத்திரிகைகள் அனுப்புறது, இப்படி தான் சிற்று சிற்றிதழ் இலக்கியம் அப்படிங்கிறது இருந்தது. ஒரு வகையில் அது நிதானம், நிதானமான ஒரு போக்கு, எல்லாத்துக்கும் காத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு போக்கு அப்படி தான் இருந்தது. ஏன்னா பொருளாதார நெருக்கடி, அச்சு வசதியும் அவ்வளவு மேம்படாத சூழல். அப்படிப்பட்ட நெருக்கடியில் தான் தீவிர இலக்கியம் சிற்றிதழின் வழியாக வளர்ந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கு. அப்போது அதே சமயத்தில் வணிக இதழ்கள் மிக பிரபலமாக இருந்தன. பளபளப்பான தாளில் நேரம் தவறாமல் அப்படி வண்ணங்களோட வெளிவரக்கூடிய இதழ்களும் இருந்தன. இந்த ரெண்டுக்கும் சிற்றிதழ் சிற்றிதழ்களுக்கும் வணிக இதழ்களுக்குமான அந்த பிரிவினை அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக இருந்தது. கிட்டத்தட்ட தீவிர இலக்கிய எழுத்தாளர்கள் வணிக இதழ்கள் எழுதுவது அப்படிங்கிறது செய்யக்கூடாத ஒரு காரியமாக பார்க்கப்பட்ட காலம். இப்போ இரா.முருகன் தொடர்ந்து எழுதுபவர், நிறைய எழுதுபவர். இப்போ சிற்றிதழினுடைய இந்த நிதானமான போக்கு, எழுதி அனுப்பிச்சிட்டு காத்திருக்கக்கூடிய போக்கு அவருக்கு கட்டுப்படி ஆகலை. அவர் வந்து தொடர்ந்து எழுதக்கூடியவர். அவருடைய மொழி அப்புறம் கதை சொல்லும் பாணி, இந்த ரெண்டுமே வந்து சிற்றிதழ் மரபிலிருந்து சற்று விலகி கிட்டத்தட்ட வணிக இதழ்களுக்கு நெருக்கமானவை. வாசகனை தொடர்ந்து படிக்க வைக்கணும், சுவையாக சொல்லணும், சுருக்கமாக சொல்லணும், அதே சமயத்தில் அவன் அதை படிச்சுட்டு தொடர்ந்து வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை கொண்டது. இது வந்து கிட்டத்தட்ட வணிக இதழ்களுக்கு நோக்கத்தோட ஒத்துப்போகக்கூடியது. அதனால் அவருக்கு அந்த பாணியும் அந்த பாதையும் பிடித்து போனது. இதுக்கு நடுவில் காலப்போக்கில் இந்த ரெண்டுக்குமான சிற்றிதழுக்கும் வணிக இதழ்களுக்குமான இந்த கோடு மெலிந்தது. அப்போ வந்து இடைநிலை இடைநிலை இதழ்கள் அப்படின்னு வர வந்தது. என்னென்னா சுபமங்களா, இந்தியா டுடே புதிய பார்வை போன்ற இதழ்கள் இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பாதையை கொடுத்தது. இரா.முருகன் போன்றவர்களுக்கு அந்த நடுநிலை இதழ்கள் வந்து ரொம்ப வசதியாக இருந்தது. என்னென்னா தீவிர இலக்கியத்தினுடைய அந்த தீவிரமும் வணிக இதழ்களுக்கான அந்த வாசக ஆர்வத்தை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு போக்கும் அதில் இருந்தது. அதனால் அவங்களுக்கு இது வந்து ரொம்ப வசதியாக இருந்தது.
இதற்கப்புறம் கணினிகள் வந்து எழுத்துலையும் அந்த அச்சு பத்திரிகைக்கு மாற்றாக ஒரு ஊடகமாக பயன்பாட்டுக்கு வந்த பிறகு இந்த கோடுங்கிறது முற்றிலுமாக அழிஞ்சிருச்சுன்னு சொல்லணும். அதாவது இடைநிலை, அதாவது தீவிர இதழ்களுக்கும் வணிக இதழ்களுக்குமான கோடு வந்து சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு. அப்போ என்னாச்சு அப்படின்னா, எல்லாருமே கணினியில் எழுத ஆரம்பித்தாங்க. பத்திரிகைகள், மின்னிதழ்கள், இணைய இதழ்கள் வெளிவரலாயின. எழுத்தாளர்கள் வந்து வலைப்பூ, பிளாக்ஸ்னு அந்த காலத்தில் இருந்தது, வலைப்பூக்களில் தொடர்ந்து எழுத ஆரம்பித்தாங்க. அவரவர்களுக்கான இணையதளங்களில் தொடர்ந்து எழுத ஆரம்பித்தாங்க. இது ஒரு வகையில் உலகளாவிய வாசகர்களை சென்றடைய வந்து இது ரொம்ப உதவியாக இருந்தது. அச்சுப்பத்திரிகை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளதாக இருக்கும். ஆனால் இது வந்து உலகளாவிய அளவில் வாசகர்களை அடைய இது முக்கியமான ஒரு விஷயமாக அமைஞ்சிருந்தது. இரா.முருகன் வந்து அடிப்படையில் ஒரு கணினி சார்ந்த ஒரு துறையில் வேலை செஞ்சவர். அதனால் அவருக்கு இது ரொம்ப வசதியாக இருந்தது. அதனால் நினச்சதை எழுதலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு இருந்தது. எழுதுவதற்கு வந்து இந்த கணிப்பொறி ஒரு கருவியாகவும், வலைத்தளங்கள், மின்னிதழ்கள் அல்லது இணையதளங்கள் வந்து ஊடகமாக பா மாறுனதுக்கப்புறம் இன்னொன்று என்ன ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா, பிரசுர வாய்ப்பை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அடுத்தது பக்க எண்ணிக்கை பற்றி கவலைப்பட வேண்டாம். இந்த ரெண்டுமே வந்து பெருநாவல்கள் உருவாகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. அதனால தான் அவரால் இவ்வளவு பக்கங்களை, இவ்வளவு பெரிய நாவல்களை எழுத முடிஞ்சிருக்கு. இப்போ இரா.முருகன் நிறைய எழுதுபவர்னு சொன்னேன். நிறைய எழுதுவதற்கு கற்பனை மட்டுமே போதாது, அதுக்கு நிறைய படிக்கணும். இரா.முருகன் வந்து நிறைய படிக்கிறவர், இதுதான் படிக்கிறவர் இல்லை, எல்லாத்தையும் படிக்கிறவர். அதே மாதிரி நிறைய பயணங்கள் போக வேண்டிய அவசியம் இருக்கும். அவர் நிறைய பயணங்கள் போயிருக்காரு. அதுவும் இல்லாமல் இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் அவருடைய பணி நிமித்தம் காரணமாக பல்வேறு ஊர்களில் வசிக்க நேர்ந்திருக்கிறது. அப்போ இயல்பாகவே பல்வேறு மனிதர்களை, அவருடைய அன்றாடங்களை உற்று கவனிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ இந்த உரையாடலை கேட்கறது, அந்த பண்பாட்டு பழக்கங்களை பார்க்கறது, இதன் மூலமாக, இந்த பயணங்களின் மூலமாக, இந்த வாழ்நிலை மூலமாக அவருக்கு வந்து ஒரு சேகரம், அதாவது ஒரு சோர்ஸ், ரிசோர்ஸ் வந்து அவருக்குள்ளே உருவாகிட்டே இருக்குது. அதுதான் அவருடைய எழுத்தில் பலவிதமான அடிப்படை விஷயங்களை வந்து ஏற்படுத்தி தந்திருக்கு. அப்போ நிறைய பேசணும், நிறைய கதை சொல்லணும்னா கண்ணையும் காதையும் திறந்து வச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அவர் எப்பவுமே கண்ணையும் காதையும் திறந்து வச்சுட்டு பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு போக்கு அவர்கிட்ட இருக்கிற மாதிரி அவருடைய கதைகளில் பார்க்க முடியும். அதனால தான் அவர் எந்த களத்தை எடுத்துட்டாலும், அது பம்பாயில் நடக்கிற மாதிரி ஒரு கதையோ, அல்லது சுவிட்சர்லாண்டில் நடக்கிற மாதிரி ஒரு கதையோ, அல்லது இங்கே பாலக்காட்டில் நடக்கிற கதையோ, எதை எடுத்துட்டாலும் நம்பகத்தன்மையோடு அவங்களால சித்தரிக்க முடியும். அந்த மொழி, சூழல், அவங்களுடைய பழக்க வழக்கம், அந்த கதாபாத்திரங்களுடைய உடல் மொழி, எல்லா விஷயங்களையும் நம்பகத்தன்மையோடு எழுதுறதுக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் தான். அதே மாதிரி அவர் கதைகளுக்காக, முக்கியமாக சிறுகதைகளுக்காக அவர் எடுத்துக்கொண்ட களங்கள் பலவும் வந்து ஒரு சாதாரண மனிதனுடைய அன்றாடங்கள் நடக்கக்கூடிய அபத்தங்கள், இந்த அபத்தங்களை தான் அவருடைய மையமாக வச்சு எழுதுறாரு. இந்த அபத்தங்களை அவர் சொல்கிறதுக்கு எடுத்துக்கொண்ட வடிவமும் மொழியும் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஒரு சுருக்கமான செறிவான சொற்கள் கொண்ட அடுக்கி அடுக்கி சொல்லக்கூடிய ஒரு மொழி. ஒரு வரியில் ஒரு பத்து வார்த்தையில் ஒரு வரி வரியை சொல்லிட்டு அடுத்த வரியிலையும் அதே மாதிரி செறிவான அடுக்கடுக்கான வாக்கியங்களில் சொல்லிகிட்டே போகிறது. இது என்ன அப்படின்னா, ஒரு சித்தரிக்கப்படக்கூடிய அந்த எளியவர்களின் நோஞ்சான்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதோ அதே மாதிரி தான் இவருடைய சித்தரிப்பு முறையும் அமைஞ்சிருக்கு. யாருமே எளிதில் கடந்து போகக்கூடிய அந்த வாழ்க்கை போக்க இவருடைய வாக்கியங்களும் கடந்து போகிற மாதிரியே தான் எழுதியிருப்பார். இது இதுக்கு உதவியாக அவருடைய பகடி அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப ஆப்டாக போயிடுச்சு. இந்த கதைக்களம், சூழல், கதாபாத்திரங்கள், உரையாடல், இது எல்லா எழுத்தாளர்கிட்டையும் எல்லாரும் எதிர்பார்க்கறது தான். இப்போ முருகன்கிட்ட சிறப்பாக என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் ஒரு நாலு அம்சத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, அவருடைய புனைவுகளில் வரலாற்றை அவர் கையாண்டிருக்கும் விதம். வரலாறு அப்படின்னா நமக்கெல்லாம் சொல்லப்பட்ட ஒரு வரலாறுன்னு உண்டு, ஒரு பெருவரலாறு. எல்லா காலகட்டத்திலையும் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும், அதுதான் வரலாற்றினுடைய நமக்கு வரலாறுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே காலகட்டத்தில் அந்த பெரு நிகழ்ச்சி அல்லது முக்கியமான சம்பவம் நடந்த காலகட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய எளிய மனிதர்கள் அல்லது குடும்பங்கள்லையும் சில நிகழ்ச்சிகள், சில சம்பவங்கள் அதே காலத்தில் நடந்திருக்கும். அதை நாம் வரலாற்றின் ஒரு பகுதி தான், ஆனால் அது நமக்கு தெரியாது, ஏன்னா அது சொல்லப்படலை. முருகன் அந்த குடும்பங்களின் அந்த தனி மனிதர்களின் வாழ்க்கையில் நடந்த அந்த நிகழ்ச்சிகளை தான் அந்த வரலாற்று நிகழ்வை பின்புலமாக வச்சுட்டு எழுதுறார். இது கதாபாத்திரங்கள், அந்த கதாபாத்திரங்கள் அந்த குடும்பங்களில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் ஆனாலும் வரலாறு மாதிரியே அதுலேயும் எல்லா புரைவம்சங்களும் இருக்கும். அதுலேயும் போட்டி இருக்கும், அதிகார போட்டி இருக்கும், கண்ணீர் இருக்கும், போர் இருக்கும், பொறாமை இருக்கும், காதல், எல்லா விஷயங்களுமே ஒரு வரலாற்றில் என்னெல்லாம் விஷயங்களை பார்க்குறோமோ அதுவும் அதுலேயும் இருக்கும். அப்போ அவர் வந்து பெருவரலாற்றிலிருந்து விலகி தனி மனிதர்களுடைய வரலாற்று நடத்த சம்பவங்களை அவர் எழுதுகிறார். இவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய சம்பவங்களும் அந்த கதாபாத்திரங்களும் முதன்மையானவையாகவோ முக்கியமானவையாகவோ இருக்காது. ஏன்னா நம்ம அதை படிக்கலை. ஆனால் அது நடக்கும்போது இதுவும் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் விஷயம். இன்னொரு மூலையில் யாருமே கவனிக்காத சில சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த கதாபாத்திரங்கள் அனைவருமே சாமானியர்கள், அன்றாடங்களில் சராசரியாக இருக்கக்கூடிய எல்லா பலவீனங்களை கொண்ட மனிதர்கள். அப்படிதான் அவருடைய கதாபாத்திரங்கள் எல்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த வரலாற்றை அவர் அணுகியுள்ள விதத்தை இப்படி சொல்லலாம். ஒரு பெரிய கலை கலைநயம் உள்ள ஒரு கோபுரம் இருக்குது. அந்த கோபுரத்தை நீங்கள் தொலைவிலிருந்து பார்க்கும்போது அதனுடைய கோபுரத்தினுடைய பிரம்மாண்டத்தை பார்ப்பீங்க. அதில் தென்படக்கூடிய சில முக்கியமான சிற்பங்களை வந்து மேலேருந்து பார்ப்பீங்க. இன்னும் இரா.முருகன் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம வந்து அந்த பக்கத்தில் கூப்பிட்டு போகிறார். பக்கத்தில் கூப்பிட்டு போயிட்டு அந்த கோபுரத்தினுடைய சுற்றுச்சுவர்களில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிற்பங்களை காட்டுறார். அந்த சின்ன சின்ன சிற்பங்கள் என்னெல்லாம் இருக்குன்னா, குதிரை வீரர்கள் இருப்பாங்க, பல்லக்கு தூக்கிகள் இருப்பாங்க, ஆடல் அலைகள் இருப்பாங்க, இசைக்கலைஞர்கள் இருப்பாங்க. இவங்க கிட்ட எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு உருப்பெருக்கியை வச்சுட்டு நம்மக்கிட்ட காட்டுறார், பெருசுப்படுத்தி காட்டுறார்.
அவர் வந்து அந்த உருப்பெருக்கியாக தன்னுடைய புனைவை பயன்படுத்திக்கிறார். அதுதான் அவர் வந்து வரலாற்றை அணுகக்கூடிய விதம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது இந்த மாய யதார்த்த உத்தி. காலையிலேருந்து நிறைய தடவை நிறைய தடவை இந்த சொல் வந்திருக்கு, மேஜிக்கல் ரியலிசம் அப்படிங்கிறது. பெரிய நாவல்கள் நூற்றி ரெண்டு அத்தியாயங்கள் ஆறுநூறு எழுநூறு பக்கங்கள் எழுதும்போது இது மாதிரியான ஒரு எளிய கதை உத்திகள் அப்படிங்கிறது வந்து அவ்வளோவா கை கொடுக்காது. ஏன்னா காலம் வந்து பெரிய அகண்ட ஒரு காலம், களமும் வந்து வித்தியாசமான களம். அப்போ புதிய சில உத்திகள் தேவைப்படும். அப்போ என்ன கதாபாத்திரங்கள் அப்படின்னா, இப்போ காலம் பெரிய காலம், நானூறு வருஷம் ஐநூறு வருஷத்தை எடுத்து எழுதுறீங்க. அப்போ கதாபாத்திரங்களுடைய ஆயுள் அப்படிங்கிறது எல்லைக்குட்பட்டது, அதிகபட்சம் நூறு வருஷத்துக்குள்ளே தான் நீங்கள் எழுத முடியும். அப்போ ஒரு குடும்பத்தினுடைய வரலாறை மட்டும்தான் உங்களால் சொல்ல முடியும். அப்போ ஒரு தலைமுறையினுடைய வரலாறை சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு வரலாற்று பின்புலம் தேவைப்படும். அவ்வளோ பெரிய நானூறு வருஷம் முந்நூறு வருஷம் அப்படின்னு ஒரு வரலாற்று பின்புலம் தேவைப்படும். அப்போ இந்த கதாபாத்திரங்களை நானூறு வருஷத்துக்குள்ளே நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, நூறு வருஷத்துக்குள்ளே தான் சொல்ல முடியும். இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கதாபாத்திரங்களை இந்த நூற்றாண்டுகளுக்குள்ளே ஊடாட விட வேண்டும். அதுக்கு இவர் எடுத்துக்கொண்ட உத்தி தான் மாய யதார்த்த உத்தி. இந்த மாய யதார்த்த உத்தியின் மூலமாக ஆவிகள் பேசுகிற மாதிரி பேசலாம், இல்லை அந்த கதாபாத்திரங்கள் வந்து இந்த நிகழ்வுகளுக்கூட கதாபாத்திரங்களோட உரையாடுற மாதிரி பண்ணலாம். அது மாதிரி நிறைய உத்திகளை வந்து மாய யதார்த்த உத்திகளாக பயன்படுத்தியிருக்கார். அப்புறம் இந்த மாய யதார்த்த மேஜிக்கல் ரியலிசம் இதெல்லாம் நமக்கு வந்து புதுசு இல்லை. ஏன்னா நம்மெல்லாம் அம்புலி மாமா படித்தவங்க, அப்புறம் வந்து கூடு விட்டு கூடு பாயக்கூடிய கதைகளை கேட்டவங்க, ஏழு மலை தாண்டி ஏழு கடல் தாண்டி கிளியோட கழுத்தில் உயிர் இருக்கிற கதையை படித்தவங்க. ஸோ அந்த மரபுலேருந்து இதை பார்க்கும்போது சுவையாகவும் சுருக்கமாகவும் கதையை சொல்ல முடியும் மாய யதார்த்த பாணியில் அப்படிங்கிறது தான் அவர் எடுத்துக்கிட்ட ஒரு சின்ன விஷயம். ஏன்னா தீவிர இலக்கியத்தில் மாய யதார்த்தம் சார்ந்து இருந்த ஒரு கிட்டத்தட்ட அச்சுறுத்தல் அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லாமல் எளிய நமது மரபுலேருந்து அந்த கதையை சொல்ல முடியுங்கிறது தான் அம்மா இரா.முருகன் செஞ்சு காட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். மூணாவது, சமையலையும் காமத்தையும் அவர் கையாண்டிருக்கக்கூடிய விதம். இப்போ பெருநாவல்களை எழுதும்போது பொது வாசகர்களுக்கு பிடித்தமான சில அம்சங்களை சேர்க்கிறது அப்படிங்கிறது இயல்பானது தான். இப்போது மனித இயல்பில் எந்த நேரத்திலையும் திகட்டாத இரண்டு விஷயங்கள் அப்படின்னா அது காமம், உணவு, ரெண்டு விஷயங்கள். ரெண்டுமே பசி, ரெண்டுமே ருசி, ரெண்டுமே போகம், அளவுக்கு மீறினால் ரோகம். இதுதான் அதனுடைய அடிப்படைகள். அப்போது இதனுடைய உடலினுடைய எல்லைகளை மீறி மனம் தொடர்ந்து இந்த ரெண்டை நாடியபடியே தான் இருக்கும், இது கண்ட்ரோலே கிடையாது. அப்போ இந்த மீறல்களை, இந்த வினோதமான ருசிகளை தான் இரா.முருகன் தொடர்ந்து தன்னுடைய புனைவுகளில் செஞ்சு பார்த்துருக்கார். இப்போ சமையல் நுட்பங்களை கதையில் கையாள்வது அப்படிங்கிறது ஒரு வகை புனைவுத்தி தான். அப்போ அந்த பதார்த்தங்களை பற்றி விவரிக்கும் போது அந்த வாசனையை நாம் நுகர முடியும், அந்த பதார்த்தத்தோட ருசியும் நாம் வந்து கற்பனையில் எட்ட முடியும். அதே போல் காமத்தை அவர் எப்படி கையாண்டிருக்காருன்னு கவனிச்சா ஒன்று புரியும். அது வந்து முகம் சுளிக்கும்படியாகவோ அல்லது அத்துமீறியோ அது இருக்காது.
எது அப்படி அவருக்கு உதவி இருக்குன்னா அந்த பகடி. அதை வந்து ஒரு நையாண்டியாக கிண்டலாக மாற்றி சொல்லிகிட்டே போயிட்டு இருப்பார். அப்போ வாசகன் வந்து ஒரு நமுட்டு சிரிப்போட அதை கடந்து போயிடுவான். அதை பற்றி யோசிக்க மாட்டான் ஆழமாக. அதை சிரிப்போட கடந்து போகக்கூடிய ஒரு உத்தி அவர் கையில் இருக்கிறனால அதை சுலபமாக அவர் எழுதிட்டார். இதை இப்படி சொல்லி பார்க்கலாம். இப்போ கம்பி மத்தாப்பு அல்லது புஸ்வானம் இதிலெல்லாம் வந்து தீப்பொறிகள் வரும், அதனுடைய வண்ணங்கள் இருக்கும், அது தெரிச்சு விழும்போது அதை ரசிப்போம். அது வந்து தீயுடைய பொறி தான். அந்த தீயுடைய அந்த பொறிகளை பார்த்து நாம் பயப்பட மாட்டோம், அதை ரசிப்போம். அவர் காமத்தை சொல்லக்கூடிய விதமும் அந்த மாதிரி தான். பொறிகளை ரசிப்போம், அதை பற்றி பயப்பட மாட்டோம். அது மாதிரி தான் அவர் கையாண்டிருக்கார். அடுத்தது பீபத்சம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லலாம். இப்போ சில விஷயங்களை பொது வெளியில் பேசக்கூடாது, சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நாகரிகம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கக்கூஸ் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பொது வெளியில் யாரும் பயன்படுத்துறதில்ல. ரொம்ப நாசுக்கா அதை டாய்லெட் அப்படிங்கிறதுக்கு சொல்கிறது, வாஷ்ரூம் அல்லது ரெஸ்ட் ரூம் அந்த மாதிரி தான் பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம சின்ன குழந்தைகள்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க நமக்கு. இப்போ பொது வெளியில் இதெல்லாம் பேச வேண்டாம், இதெல்லாம் வந்து சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாகரிகம் இருக்குது. ஆனால் இலக்கியத்தில் அப்படி விளக்கப்பட்டது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. கலையில் விளக்கப்பட்டது அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஏன்னா நமக்கு ரசங்களை பகுத்து பார்க்கும்போது பீபத்சம் அப்படிங்கிறத ஒன்று சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட அருவருப்பு அப்படிங்கிற ஒரு எளிமையான அர்த்தத்தில் எடுத்துக்கலாம். இரா.முருகன் வந்து தன்னுடைய கதைகளில் இவற்றை ரொம்ப நாசுக்காக கையாண்டிருக்கார், ரொம்ப சிறப்பாக கையாண்டிருக்கார். அந்த உடல் அழுக்குகள், கழிவுகள், அந்த நாற்றங்கள், இது சம்பந்தப்பட்ட வெளிப்பாடுகள், இதைத்தான் அவர் வந்து தொடர்ந்து தன்னுடைய நாவல்களில் கதைகளில் எல்லா பக்கம் எழுதியிருக்கார். இது பற்றி நுட்பமாக சுட்ட சுட்டிகிட்டே இருப்பார். இந்த ஏப்பம் விடுறது, கொட்டாய் விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் இது எல்லாத்தையுமே அந்த வாசகன் எளிதில் கடந்து போக விட கடந்து போகிற மாதிரி பகடியாக மாற்றிடுவார். அதையே அதை வந்து பகடியாகவும் கேலியாகவும் கிண்டலாகவும் மாற்றுறது மூலமாக அதில் இருக்கக்கூடிய தீவிரத்தை வந்து மட்டுப்படுத்திடுவார். அந்த அருவருப்பு அப்படிங்கிற உணர்வை வந்து மட்டுப்படுத்திடுவார். ரம்யா ஏற்கனவே சொன்னாங்க, குளோரியா அப்படின்னு ஒரு கதாபாத்திரத்தை வச்சு வாயின்னு ஒரு கதை இருக்குது. சந்தர்ப்பம் இருந்தால் படித்து பாருங்க, இங்கே சொல்ல முடியாது அந்த கதையை. இங்கே சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த சொல்கிறேன். தொலைதூர விமான பயணங்கள் பத்து மணி நேரம் பதினாலு மணி நேரம் போகும்போது நமக்கு இரவா பகலான்னு தெரியாது. அப்போ வந்து ப்ரஷ் பண்ணுறது, பல் விளக்குறது அப்படிங்கிறத பற்றி நமக்கு அந்த கான்சியஸ் எப்படி இருக்குன்னு தெரியாது. அப்போ ஒரு கதாபாத்திரம் வந்து சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த விமான பணிப்பெண் வந்து என்ன சாப்பிட வேணும்னு கேட்கும்போது இவர் பதில் சொல்லும்போது இயல்பாக இவருக்குள்ள மனசுக்குள்ளே இப்போ வந்து இந்த வாய் நாற்றம் துர்நாற்றம் அவளுக்கு எட்டியிருக்குமோ அப்படின்னு ஒரு முதல் உணர்வு அப்படி வரும். ஐயோ இப்போ வந்து அவகிட்ட குனிஞ்சு பேசும்போது இப்படி ஒரு வாய் நாற்றம் வந்திருக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அடுத்த வரி, அதுக்கு தானே இவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க பரவாயில்ல அப்படின்னு.
அதுக்கு அடுத்தது ஒரு கேள்வி வருது. அப்போது இந்த வாய்நாற்றம் துர்நாற்றம்ங்கிறது வந்து இந்த பணிப்பெண்கிட்ட இருந்திருக்கணும் இல்லை, ஏன் இல்லை அப்படின்னா அப்போ அவ வந்து பெப்பர்மின்ட் போட்டிருக்கா அப்படின்னு ஒரு வரி. இந்த பெப்பர்மின்ட் போட்டிருக்கா அப்படின்னு எழுதியிருந்தா அது யாரும் எழுதக்கூடியது தான். ஆனால் முருகன் எப்படி எழுதுறாருன்னா சூடமிட்டாய் வாசனை அப்படிங்கிறார். அதுதான் முருகனுடைய சிறப்பு. அவர் வந்து அது சூடமிட்டாய் வாசனைன்னா அது நாஸ்டாலஜியில் எங்கேயோ போயிட்டு நமக்கு. அப்போ வந்து மொத்தமாக அந்த அருவருப்புங்கிற விஷயத்தை கொண்டு போய் வேற ஒரு இடத்துல சேர்த்துறார். இதுதான் அவர் பீபத்சத்தை கையாண்டிருக்கக்கூடிய விதம். இப்போ எல்லாருமே தொடர்ந்து காலையிலேருந்து பேசும்போது சுஜாதாவை பற்றி பேசிட்டே இருந்தார். அவரே சுஜாதாவை பற்றி நிறையா சொல்லியிருக்கார். அவருக்கும் இவருக்குமான அவருடைய தொடர்ச்சிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம். ஒருவேளை அந்த மொழிநடை, அவர் சொல்லக்கூடிய பாணி, இதையெல்லாம் வந்து வச்சு நம்ம சுஜாதாவுடைய சாயல் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து தாங்க படித்தவற்றை, ரசித்தவற்றை, கேட்டவற்றை எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படிங்கிற விதத்துலையும் ரெண்டு பேரும் கட்டுரைகள் வழியாகவோ புனைவுகள் வழியாகவோ சொல்லணுங்கிற விதத்துலையும் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ஒரே மாதிரி இருக்காங்கன்னு நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் சுஜாதாவுக்கு ஒரு பெரிய ஊசலாட்டம் இருந்தது. தீவிர இலக்கியமாக அல்லது வணிக இலக்கியமாங்கிறது ஊசலாட்டம் இருந்தது. அவர் முருகனுக்கு அது இல்லை. ஏன் அப்படின்னா அவர் வரும்போது இடைநிலை இதழ்கள் வந்துருச்சு, கணினி வந்து ஒரு பெரிய பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இப்போ கணினி பயன்பாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு முக்கியமான இன்னொரு மாற்றம் என்னென்னா, இந்த வணிக பத்திரிகைகளுடைய பொறுப்பில் இருக்கிறவங்கெல்லாம் தீவிர இலக்கிய ஆட்களாக அமைஞ்சாங்க. அப்போது தீவிர இலக்கியம் சார்ந்த எழுத்தாளர்கள் இந்த வணிக பத்திரிகைகளை தொடர்ந்து எழுத ஆரம்பித்தாங்க. இப்போ நாஞ்சில் நாடனுடைய தீதும் நன்றும், எஸ் ராமகிருஷ்ணனுடைய துணை எழுத்து, ஜெயமோகனுடைய சங்க சித்திரங்கள், இதன் வழியாக தீவிர இலக்கியம் நோக்கி வந்த பொதுவாசகர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகம். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. இந்த டாக்குமெண்ட்ரியில் jeyamohan ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், தீவிர இலக்கியத்துக்கும் வணிக இலக்கியத்துக்கும் நடுவில் சீரிய இலக்கியம் அப்படின்னு ஒன்று. இப்போ இரா முருகன் மாதிரியான எழுத்துக்கான இடம் வந்து அந்த சீரிய இலக்கியம். இப்போ சமீபத்தில் நண்பர்களோட இந்த ஒரிசா பயணம் போயிருந்தோம், கலிங்க பயணத்துக்கு போயிருந்தோம். அப்போ ஆந்திராவிலேருந்து அந்த புவனேஸ்வர் போகிற சாலையில் நண்பர்கள் வாகனத்தை போ ஓட்டிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை கவனித்தாங்க. அதாவது பாதையில் வந்து இந்த ஒரு நடுவில் ஒரு கோடு போட்டிருப்பாங்க இல்லையா, டூ வே ட்ராக்கில் நடுவில் ஒரு கோடு இருக்கும் இல்லையா, அங்கே பெரும்பாலான ஆட்கள், அது டூ வீலர்ஸோ காரோ யாராக இருந்தாலும் அது மத்தியிலேயே தான் போயிட்டு இருந்தாங்க, வலது பக்கம் போகல இடது பக்கம் போகல. அப்போ என்னுடைய நண்பர்கள்லாம் வந்து இங்கெல்லாம் டிராஃபிக் ரூல்ஸ் இப்படி தான் சொல்கிறாங்களா, நடுவில் போன்னு சொல்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி கேலியாக பேசிட்டு வந்தாங்க. அது மாதிரியான ஒரு மிட்வே பாத், மிட்வே ரைட்டிங்னு விக்னேஷ் சொன்ன ஞாபகம் வருது. அது மாதிரியான வணிக எழுத்துக்கும் தீவிர இலக்கியத்துக்குமான ஒரு பொது எழுத்து அப்படிங்கிறது ஒன்று, எல்லாரும் வாசிக்கக்கூடிய ஒரு எழுத்தாக இருக்கக்கூடிய ஒரு தரப்பு இருக்குது. அந்த தரப்பினுடைய முக்கியமான, இந்த காலகட்டத்தினுடைய முக்கியமான ஆளுமை அப்படின்னு சொன்னால் இரா.முருகனை நாம் சொல்லலாம். அவருடைய சாதனை அப்படின்னு சொன்னால் இந்த பெருநாவல்கள், சீக்வல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பெருநாவல்கள், மிளகு மாதிரியான ஒரு நாவல்களை எழுதினது. அடுத்தது பொதுவாசகர்களுக்காக பலவேறு பல்வேறு விஷயங்களில் வரலாறையும் சமகாலத்தையும் வச்சு எழுத எழுதக்கூடிய ஒரு வாசகர்களை நோக்கி எழுதக்கூடிய ஒரு குரல் அப்படிங்கிற ஒரு விதத்துலையும் அவர் தன்னுடைய பணியை தொடர்ந்து செஞ்சிருக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதற்கான அங்கீகாரமாக தான் இந்த விஷ்ணுபுரம் விருதை நான் பார்க்குறேன். மீண்டும் முருகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.